கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஆதியாகமம் 2:18. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமை இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். அல்லேலூயா. இங்கே முதல் முதல் உலகத்தை சிருஷ்டித்த போது ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி, ஏதேன் தோட்டத்தில் 5 நாளும் மனிதனுக்கு என்ன தேவையோ அத்தியாவசிய காரியங்களெல்லாம் அவர் செய்து முடித்து 6வது நாளில் தம்முடைய சாயலாக ஆதாமை சிருஷ்டித்தார். சிருஷ்டித்து ஆதாமை பார்த்து பேசிகிட்டு இருந்தார். பகல் வேளையில் பேசுவார். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தான் ஆதாம் இடத்துல வந்தபோதோ அங்கே சொல்கிறாரு, ஆதாம் தனிமை இருப்பது நல்லதல்ல என்று கண்டு. இந்த 5 நாள் உண்டாகின காரியங்களை பார்த்து நல்லது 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 என்று சொன்ன ஆண்டவர் ஆதாமின் இடத்துல வந்தபோது ஆதாம் தனிமை இருப்பது நல்லதல்ல என்று கண்டு, அதுக்கப்புறம் பார்க்குறோம், அவனுக்கு அயர்ந்த நித்திரையை வரவழைத்து அவனுடைய சொந்த விலா எலும்பிலேயே ஏவாளை உருவாக்கி ஆதாமின் இடத்துல கொண்டு வந்து விட்டார். அல்லேலூயா. வெளியிலேருந்து இல்லை, வேற பொண்ணு பொம்மை செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கல ஆதாம் இடத்துல. மாறாக ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்தே மனுஷியை உருவாக்கி ஏற்ற துணையை கொடுத்தார். அல்லேலூயா. ஆக இந்த குடும்ப வாழ்க்கை என்பது ஏதேன் தோட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட பிதா குமாரன் பரிசுத்தாவியானவரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு திருமண பந்தம். திருமணம் கனமானது, விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதுன்னு சொல்கிறது எபிரேயரில். ஆகவே கனமான காரியத்தை கர்த்தர் செய்தார். ஆகவே நல்லது நல்லது என்று கண்ட கர்த்தர் ஆதாம் தனிமையாக இருப்பது நல்லது இல்லை என்று கண்டு ஏற்ற துணையை கொடுத்த கர்த்தர் நமக்கும் ஏற்ற காலத்தில் ஏற்ற ஆசீர்வாதங்களை ஏற்ற நன்மைகளை கொடுக்க வல்லவர். அதுதான் ஏற்ற காலத்தில் நீங்கள் உயர்த்தப்படும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் சொல்கிறார். அவருடைய கைக்குள் அடங்கி இருக்கும்போது எப்படி ஏற்ற துணையை ஆதாமுக்கு கொடுத்தாரோ அதே போல் ஏற்ற காலத்தில் நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் உதவிகளையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரை சார்ந்து வாழ்வோம், வசனத்தை பிடித்து கொண்டு வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபோட உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.